எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing. I am not, but normalizing body shaming. அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது? எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு? ஆ?
இல்ல சார் சார் சார்
என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
sir sir
என்னோட வெயிட்ல இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல இல்ல சார்.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
இல்ல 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 ஓகே ஓகே இல்ல சார்.
Done done.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சார் சார்
அது எனக்கு அவர் காமெடியாவே தோணலைங்க. Stop normalizing body shaming. அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
இல்ல இல்ல சார்.
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அண்ணா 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 அண்ணா, ஒரு நிமிஷம்.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? 96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நான் ஒரு,
ஏய் இரு, இருப்பா இருப்பா. ஒண்ணு அவங்க சொல்றதை கேட்டா அடுத்ததை நீ சொல்லு.
நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுவேன்?
ஆ ஏய் ஏய், ஒரு நிமிஷமா இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ்.
இரு இருப்பா இருப்பா இருப்பா.
நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம். ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு. என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு. அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன். ஆ?
ப்ரோ
அது என்ன பதில்? அது அவரோட, சரி, அது அவரோட ஒப்பீனியன். ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க, நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம்
சார், நான் யாருக்குமே இங்க எதுவுமே சொல்லலையே.
அண்ணா அண்ணா அண்ணா, சரி அண்ணா, காட்டுண்ணா காட்டுண்ணா காட்டுண்ணா.
கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்?
சரி
என்ன அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு. என்ன எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்க தான் படிச்சது.
சரி, காட்டுண்ணா காட்டு.
அப்படி just because I want you don't, எனக்கெல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல.
சரி மா, இரு இரு.
உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
மா, ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இருப்பா.